Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
எச்சரிக்கை! இரவில் இந்த அறிகுறிகள் தெரியுதா? அப்ப இரத்த அழுத்தம் ஆபத்தான நிலையில் இருக்கு னு அர்த்தம். உயர் இரத்த அழுத்தம் என்பது அமைதியாக ஆளை கொல்லக்கூடிய ஒரு கொடிய பிரச்சனை. ஏனெனில் உயர் இரத்த அழுத்தமானது ஒரு கட்டத்தில் இதயத்திற்கு செல்லும் தமனிகளை மோசமாக சேதப்படுத்தி மாரடைப்பு அல்லது பக்கவாதம் போன்றவற்றின் அபாயத்தை அதிகரித்துவிடும். எனவே உயர் இரத்த அழுத்த பிரச்சனையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஒருவேளை கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால், அதன் விளைவாக இதய பிரச்சனை மட்டுமின்றி, சிறுநீரகங்களின் செயல்பாடும் பாதிக்கப்படும், பார்வையே இழக்க நேரிடும் மற்றும் ஞாபக மறதியை சந்திக்க நேரிடும். இந்த உயர் இரத்த அழுத்த அளவானது அளவீடுகளின் போது ஆபத்தான அளவுகளை எட்டினாலும், சில சமயங்களில் எந்த ஒரு அறிகுறியையும் வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த உயர் இரத்த அழுத்தமானது ஒரு சில அறிகுறிகளை தொடர்ந்து வெளிக்காட்டிக் கொண்டே இருக்கும். எனவே எப்போதும் ஒருவர் தங்களின் உடல் வெளிப்படுத்தும் அறிகுறிகளை கவனிக்க வேண்டும். அசாதாரணமாக எடுத்துக்கொண்டால், அதன் விளைவாக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். முக்கியமாக உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருந்தால், குறட்டை முதல் இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது வரை அறிகுறிகள் தென்படும். இந்த அறிகுறிகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதெல்லாம் எச்சரிக்கை அறிகுறிகளாகும். யார் ஒருவருக்கு கட்டுப்பாடு இல்லாத அளவில் இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளதோ, அவர்கள் இரவில் அதிகமாக குறட்டை விடுவதாக ஆய்வு ஒன்றில் தெரியவந்துள்ளது. இப்போது உயர் இரத்த அழுத்தம் தீவிரமாக இருந்தால் இரவு நேரத்தில் வெளிப்படும் சில அறிகுறிகளை காண்போம். குறட்டை. உயர் இரத்த அழுத்த பிரச்சனையில் ஒரு பொதுவான அறிகுறிதான் குறட்டை. இந்த குறட்டையானது சுவாசிக்கும் போது சுவாச பாதைகளில் அடைப்புக்கள் ஏற்பட்டு, சுவாசிக்கும் காற்றானது சிறு பாதைகள் வழியே பயணித்து, தொண்டையில் உள்ள திசுக்களில் அதிர்வுகளை ஏற்படுத்தும் போது ஏற்படுகிறது. சொல்லப்போனால் உயர் இரத்த அழுத்த பிரச்சினை உள்ளவர்கள் அதிக சப்தத்துடன் குறட்டையை விடக்கூடும். இதைக் கொண்டு உயர் இரத்த அழுத்த பிரச்சனையை அறியலாம். தூக்கமின்மை. ஒருவருக்கு தூக்கமின்மையானது மன அழுத்தம், பதட்டம், மோசமான தூக்க பழக்கம் ஆகியவற்றால் மட்டுமின்றி, உயர் இரத்த அழுத்தம் காரணமாகவும் ஏற்படலாம். அதுவும் உயர் இரத்த அழுத்தம் இருப்பவர்களுக்கு அடிக்கடி தூக்கம் கலையலாம் அல்லது இரவு முழுவதும் விழித்திருக்க நேரிடலாம். எனவே இந்த அறிகுறியை நீங்கள் உணர்ந்தால், உடனே மருத்துவரை.
அடிக்கடி சிறுநீர் கழிப்பது. இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது பல ஆரோக்கிய பிரச்சனைகளின் அறிகுறியாக உள்ளது. அதுவும் ஒருவர் பகலில் மட்டுமின்றி இரவு நேரத்திலும் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழுந்தால், அது உயர் இரத்த அழுத்தத்தின் அறிகுறியாக இருக்கலாம். இரத்த அழுத்த அளவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் போது, அது ஒருவரது சிறுநீரகங்களில் அதிக அழுத்தத்தை கொடுத்து, அதன் விளைவாக அதிகளவு சிறுநீரை உற்பத்தி செய்து, இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீரை கழிக்கத் தூண்டுகிறது. அணுகுங்கள். அமைதியற்ற தூக்கம். இரவு தூங்கும் போது அடிக்கடி விழித்தால் அல்லது அமைதியற்ற தூக்கத்தை அனுபவித்தால், அவருக்கு உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் உயர் இரத்த அழுத்தம் தீவிரமாக இருக்கும் போது, அது ஒருவரை அடிக்கடி ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழத் தூண்டும். தலைவலி. முக்கியமாக அடிக்கடி தலைவலியை சந்திக்கிறீர்களா? அதுவும் இரவு பகல் பாராமல் எப்போதும் மிகுந்த தலைவலியை அனுபவிக்கிறீர்களா? அப்படியானால் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருக்க வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் தலைவலியை சந்தித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல், எப்போதெல்லாம் தலைவலி வருகிறது என்பதை கவனித்து, மருத்துவரை அணுகி தெரிவியுங்கள். மேலே கொடுக்கப்பட்டுள்ள அறிகுறிகளை நீங்கள் ஒன்றாக அனுபவித்தால், உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்த முடியாத அளவில் ஆபத்தான நிலையில் உள்ளது என்று அர்த்தம். இந்நிலையில் உடனே மருத்துவரை அணுகி போதுமான சிகிச்சையை பெறுங்கள். காபி. காபியில் காப்ஃபைன் அதிகளவில் உள்ளன. இந்த காப்ஃபைன் உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்கின்றன. மேலும் காபி தற்காலிகமாக இரத்த அழுத்தத்தை சட்டென்று உயர்த்தும். எனவே தான் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் காபி மற்றும் காப்ஃபைன் அதிகம் உள்ள பானங்களை எடுப்பதை தவிர்க்க வேண்டுமென மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். வேண்டுமானால் காபிக்கு பதிலாக இஞ்சி டீ, புதினா டீ போன்ற காப்ஃபைன் இல்லாத பானங்களை குடிக்கலாம். பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பதப்படுத்தப்பட்ட உணவுகளான பாக்கெட் சிப்ஸ், கேனில் அடைக்கப்பட்ட காய்கறிகள், ரெடி டு ஈட் உணவுகள் போன்றவை பார்க்க ஆரோக்கியமானதாக தெரியலாம். ஆனால் உண்மையில் இவற்றில் உணவுகள் கெட்டுப்போகாமல், உணவுகளின் தரத்தை பாதுகாக்க நிறைய கெமிக்கல்கள் மற்றும் சோடியம் சேர்க்கப்பட்டுள்ளன. இவை ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் தீங்கை விளைவிக்கக்கூடியவை. முக்கியமாக இரத்த அழுத்தத்தை மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருந்தால், இந்த வகை உணவுகளை முற்றிலும் தவிர்த்திடுங்கள். இல்லாவிட்டால் அதுவே மாரடைப்பை விரைவில் தூண்டிவிடும். இறைச்சிகள். மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி, ஏன் ஆட்டிறைச்சிகளும் ஜீரணமாக நீண்ட நேரம் எடுப்பதோடு, இந்த வகை இறைச்சிகள் ஒருவரது இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கின்றன. எனவே இறைச்சி வகைகளை உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆல்கஹால். ஆல்கஹாலை எப்போதாவது அருந்தினால் அது இரத்த அழுத்தத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை என்று ஆய்வுகளும் தெரிவித்துள்ளன.
ஆனால் அதிகளவிலான ஆல்கஹாலை அருந்தினால் அது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். கூடுதலாக நீண்ட நாட்களாக இப்படி அதிகளவு ஆல்கஹாலை அருந்தி வந்தால் அது நாள்பட்ட இதய நோய்களை உண்டாக்கும். எனவே கவனமாக இருங்கள். சோடியம் நிறைந்த உணவுகள். ஏற்கனவே கூறியது போல் சோடியம் அதிகம் நிறைந்த உணவுகள் ஒருவரது இரத்த அழுத்தத்தை உடனடியாக அதிகரிக்கும். ஒருவரது இரத்த அழுத்தம் சட்டென்று அதிகரித்தால் அது இதய ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். பொதுவாக இம்மாதிரியான சோடியம் ஜங்க் உணவுகள் ஊறுகாய், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் போன்றவற்றில் அதிகமாக இருக்கும். எனவே இந்த வகை உணவுகளை தவிரத்திடுங்கள். புகைப்பிடிப்பது. புகைப்பிடிப்பது ஒருவரது இரத்த அழுத்தத்தை சற்று அதிகரிக்கலாம். அதோடு அதில் உள்ள புகையிலை இதயத்திற்கு செல்லும் தமனிகளின் சுவர்களில் சேதமத்தை ஏற்படுத்தலாம். இப்படியான சேதம் தொடரும் போது அது தொடர்ச்சியாக இரத்த அழுத்தத்தை அதிகரித்து இதய நோயின் ஆபத்தை அதிகரித்துவிடு. எனவே உயர் இரத்த அழுத்தம் இருந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் உடனே அதை கைவிடுங்கள். மேலே கொடுக்கப்பட்டுள்ள உணவுகள் அனைத்துமே ஒருவரது இரத்த அழுத்த அளவுகளில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. இந்த வகை உணவுகளை தொடர்ந்து உட்கொண்டு வரும் போது இரத்த அழுத்தம் அதிகரிப்பதோடு மாரடைப்பு வருவதன் அபாயத்தையும் அதிகரிக்கின்றன. எனவே உயர் இரத்த அழுத்த நோயாளிகள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க தங்களின் உணவுகளில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். சர்க்கரை நிறைந்த உணவுகள். உப்புள்ள உணவுகளைப் போன்றே சர்க்கரை நிறைந்த உணவுகளும் ஒருவரது இரத்த அழுத்தத்தை அதிகரிப்பதாக ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இந்த சர்க்கரையானது ஜங்குணவுகளிலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளிலும் அதிகமாக காணப்படுகின்றன. பொதுவாக சர்க்கரையானது நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை குறைக்கிறது. நைட்ரிக் ஆக்சைடு இரத்த குழாய்களின் நெகிழ்ச்சித்தன்மையை ஊக்குவிப்பதால் நைட்ரிக் ஆக்சைடு அளவு குறைவதன் விளைவாக இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. எனவே சர்க்கரை நிறைந்த உணவுகளையும் உயர் இரத்த அழுத்த நோயாளிகள் தவிர்க்க வேண்டும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.